எல்லோருக்கும் வணக்கம் இந்த புதிய செம்பனியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள் உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் புலமான காப்பஸ்ஸா லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்களெல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிடு வெளியிடவிருக்கிறோம் எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை வெளி வீட்டில் வந்து எத்தனை கலைஞர்கள் அதில் வந்து இப்போ எண்பது எண்பத்தஞ்சு இருக்கும் சார் தமிழ்நாட்டில் இருந்து புறப்பட்டு உலகங்களில்

ஒரு நல்ல நிகழ்ச்சிக்காக போயிட்டு இருப்பாங்க நல்ல மனசோட வந்திருக்கீங்க எல்லாரும் வாழ்த்து நல்லபடியா இந்த இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இறைவனை நல்லா வேண்டி இது வந்து இது வந்து என்னுடைய நான் பேசுறது ஆஹ் கண்டிப்பா இது என்னுடைய பெருமை இல்லை இது நாட்டினுடைய பொருள் இந்தியாவினுடைய பெருமை இந்தியா வந்து இன்க்ரெடிபிள் இந்தியா இன்க்ரெடிபிள் இளையராஜ் அவ்வளோதான் யாரும் வரப்போறது கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கா அனாவசியமான கேள்வியை என்னோட கேட்கலாம் ஆசிய கண்டத்துல பிறந்தவங்களுக்கு சொல்லிட்டு இருப்பேன் நான் சொல்றது நீ கேட்டுட்டு அதுக்கு பிறகு அனாவசியமான கேள்வி என்கிட்ட நான் வந்து என்னுடைய வேலையில மட்டும்தான் கவனமா இருக்கிறேன் நீங்க உங்க வேலையில கவனமா இருக்கிறீங்களா இல்லையா உங்களுக்கு தான் தெரியும் அதனால உங்க மேல ஒன்றும் இல்லை எல்லாம் நீங்க எல்லாம் சேர்ந்துதான் நான் நீங்க எல்லாம் சேர்ந்துதான் நான் உங்களுடைய பெருமையை தான் வந்து அங்க போய் நடத்தா நடத்த போறேன் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் தேர்தலுடைய அரோ எல்லோருக்கும் பரிபூர்ணமாக இருக்க